K S Ravikumar அவரோட சினிமா பயணத்துல நிறைய வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. அதுல ஒண்ணுதான் நாட்டாம. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு சரத்குமார் ஹீரோவா நடிச்சு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனுச்சு. Sarathkumar-க்கு ஜோடியா குஷ்பு, மீனா அவங்க நடிச்சிருந்தாங்க. சிற்பி இசையமைச்சிருந்தாரு. ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டி எங்கும் பட்டியை கிளப்பி இருந்த இந்த படம் படு பிளாக் பஸ்டர் ஹிட் படமானுச்சு. ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டி எங்கும் பட்டை கிளப்பிய இந்த படம் சரத்குமார் மார்க்கெட்டையும் உயர்த்தி இருந்துச்சு. இதுதான் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமாச்சு. இதுல என்ன புதுசா சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டா, ஆமாங்க, இந்த கதைய முதல்ல மம்முட்டி கிட்ட தான் சொல்லியிருக்காராம். வேறொரு படத்துல பிஸியாக இருந்ததால பார்த்திபன் கிட்ட கதை போயிருக்கு. அவரும் அதே காரணத்தை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கடைசியா தான் சரத்குமார் கிட்ட நாட்டாம கதைய சொல்லியிருக்காங்களாம். சரத்குமார் நடிச்ச பிளாக் பஸ்டர் ஹிட்டான இந்த படத்துல நடிகர் Rajinikanth நடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அது உண்மைதான். அதாவது தமிழ்ல இந்த படம் செம ஹிட் அடிக்க, தெலுங்குல மோகன் பாபு நடிக்க இந்த படம் உருவாகி இருக்கு. சரத்குமார் கதாபாத்திரத்துல மோகன் பாபு நடிக்க, அவரோட தந்தையா அதாவது விஜயகுமார் நடிச்ச கதாபாத்திரத்துல Rajinikanth நடிச்சிருக்காராம். மெத்த நாயுடு அப்படிங்கிற பெயர்ல இந்த படம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட்டும் ஆயிருக்கு. சோ இந்த விஷயம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அப்படின்னா என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.